ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா gandhi kannadi மூவி பற்றின ஒரு அவுட் தாங்க. மூவி வந்து பார்த்துட்டாங்க. மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிறைய ரிலேட்டபிலிட்டிஸ் வந்து கொடுக்கும் உங்களுக்கு. எப்படி சொல்கிறது, லைஃப்பில் சில சர்க்கம்ஸ்டான்சஸில் உங்களுக்கு நடக்கிற சில இது இதுகள், சில இஷ்யூஸ், அதை பற்றின சின்ன சின்ன இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மூவி பார்க்குறப்ப கிடைக்கும். ஸோ மூவியில் யார் யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலாவனோட டெபியூட் மூவி அது. அதே மாதிரி ஷெரீஃப் அண்ட் ஷெரீஃப் அவர் தான் வந்து ரிட்டன் அண்ட் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த மூவியை. அதே மாதிரி மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா விவேக் மர்வின் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கேஸ்டிங் தாங்க. நீங்கள் நேம் வைஸாக பார்க்காம நீங்கள் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மூவி தெரியும். ஸோ bala என்ன பண்ணியிருக்காங்க, namita பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி balaji sakthivel சார் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பார், செக்யூரிட்டி ரோல். ஸோ அது அவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது. அது ஒரு மணியோட நீடு வந்து எவ்வளோ இருக்கிறது. அதே மாதிரி அவங்களோட ரொம்ப பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்க நேம் எனக்கு தெரியல. நம்ம வீட்டு பிள்ளையில கூட எஸ்கே நாக்கு அம்மாவை பண்ணியிருப்பாங்க, அவங்க தான். ஸோ இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து நம்மளும் நம்ம பார்ட்னரோட இப்படி ஃப்யூச்சரில் இருந்தால் நல்லா இருக்குன்ற அளவுக்கு ஒரு ஃபீல் தருவாங்க. கண்டிப்பாக ஒரு ரிலேட்டபிலிட்டி ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக தரும். நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா மூவி பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நிறையா லைஃப் பற்றின ஒரு விஷயங்கள்.